2025ஆம் ஆண்டுக்கான உலக அழகி 72வது உலக அழகியை தெரிவு செய்வதற்கான நிகழ்வு இன்று இந்தியாவின் ஹைதராபாத்திலே இடம்பெற்றிருந்தது. 108 உலக நாடுகளினுடைய அழகிகள் இம்முறை போட்டி போட்டிருந்தார்கள். அதில் இம்முறை இறுதியிலே வெற்றி பெற்றவராக Thailand ஐச் சேர்ந்த opalsuchata சுவாங்ரி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
Thailand.
உலக அழகி போட்டியானது 1951ஆம் ஆண்டு தான் முதல் தடவையாக இடம்பெற்றிருந்தது. 1951 முதல் 88ஆம் ஆண்டு வரை 38 வருடங்கள் தொடர்ச்சியாக யூகேயில் தான், லண்டன்ல தான் உலக அழகி போட்டிகள் இடம்பெற்றிருந்தன. 1989க்கு பிறகுதான் ஏனைய இடங்கள்ல இந்த உலக அழகி போட்டிகள் இடம்பெற்றிருந்தமை இங்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு விடயம். இந்தியாவை பொறுத்த மட்டும் மூன்றாவது தடவையாக இந்த வருடம் இந்த உலக அழகி போட்டியை நடத்துவதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொண்டிருந்தது. ஹோஸ்ட் கண்ட்ரியாக மூன்றாவது தடவையாக இம்முறை india உலக அழகி போட்டியை நடத்தி இருக்கின்றது. உலக அழகி போட்டிகளை பொறுத்த மட்டில் நாடுகளை பார்த்தோமானால் குறிப்பாக india மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகள் தலா 6 சந்தர்ப்பங்களில் தமது நாட்டிலே உலக அழகிகளை உருவாக்கி இருக்கின்றன. உலக அழகி போட்டிகளில் அதிக தடவைகள் பட்டம் வென்ற கிரீடத்தை சூட்டிய உலக அழகிகள் india மற்றும் வெனிசுலாவைச் சேர்ந்தவர்கள். அதே போன்று ஜமைக்கா, யூகே ஆகிய நாடுகள் தலா 4 உலக அழகிகளையும், தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா, ஐஸ்லாந்து மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகளில் தலா 3 உலக அழகிகளும் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இதுவரை. எனவே இம்முறை முதல் தடவையாக opalsuchata சுவாங்ஸ்ரீ, அதாவது 21 வயதான Thailand ஐச் சேர்ந்தவர், Thailand இனுடைய அழகி உலக அழகியாக 2025 உலக அழகியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்தியாவை பொறுத்த மட்டில் 3 சந்தர்ப்பங்களில் இந்த உலக அழகி போட்டிகளை நடத்தி இருக்கின்ற ஒரு பெருமை மிக்க ஒரு நாடாக இருக்கின்றது. அதிலும் இந்தியாவிலே 6 உலக அழகிகள் இதுவரை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 6 பேரிலே மூவர் சினிமாவிலே ஜொலிக்கின்ற நட்சத்திரமாக, சினிமாவிலே ஒரு முக்கிய நட்சத்திரங்களாகவே காணப்படுகின்றார்கள். இவர்கள் மூவருக்குமே tamilcinema, அதாவது கோலிவுட் தான் சினிமா அறிமுகத்தை கொடுத்திருக்கின்றது. அதுவும் 1994ஆம் ஆண்டு உலக அழகியான Aishwaryarai க்கு iruvar திரைப்படத்தின் மூலமாக சினிமா அறிமுகம் கிடைக்கின்றது tamilcinema விலே. அதுக்கு பிறகு ஹிந்தி படம் ஒன்றில் நடித்து, அதுக்கு பிறகு jeans, அதை தொடர்ந்து தமிழிலும் சில திரைப்படங்களில் நடிச்சிருந்தார். கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் மற்றும் பொன்னியின் செல்வன் உள்ளிட்ட திரைப்படங்கள், எந்திரன் போன்ற திரைப்படங்களில் நடிச்சிருக்கின்றார். அதே போன்று yukthamookhi 1999ஆம் ஆண்டு உலக அழகி. இவரை பொறுத்த மட்டில் இவருக்கும் tamilcinema தான் அறிமுகத்தை கொடுத்திருக்கின்றது சினிமா துறையில். இவர் ajithkumar நடிப்பில் வெளியாகியிருந்த பூவே உன்வாசம் திரைப்படத்தில் ஒரு பாடலுக்காக, அவருடைய பெயர் சொல்லி வருகின்ற ஒரு பாடலுக்காக ஆடியிருப்பார், நடனம் ஆடியிருப்பார், நடிச்சிருப்பார்.
அதே போன்று 2000ஆம் ஆண்டுக்கான உலக அழகி priyankachopra, இவருக்கும் தமிழ் சினிமாவில், அதுவும் thamizhan என்ற பெயரிலே தளபதி vijay யின் நடிப்பில் வெளியான thamizhan திரைப்படத்திலே அறிமுகம் கிடைக்கின்றது சினிமா துறையில். அதன் பின்னர் பாலிவுட், ஹாலிவுட்டிலே ஜொலிக்கின்ற ஒரு நட்சத்திரமாக மாறியிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, priyankachopra வை பொறுத்த மட்டில் thamizhan திரைப்படத்தில் நடிகையாக மாத்திரமில்லாமல் ஒரு பாடகியாக கூட அறிமுகத்தை பெற்றிருந்தார். எனவே இம்முறை உலக அழகி போட்டிகளிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய opalsuchata சுவாங்சிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.